நீதிக்கதை: குரு கற்பித்த வித்தை. சிறுவன் ஒருவன் ஜூடோ பழக விரும்பினான். ஏற்கனவே ஏற்பட்ட விபத்தில் அவன் இடது கையை இழந்து விட்டான். எனினும் இந்த குறையை பொருட்படுத்தாமல் குரு ஒருவர் அவனுக்கு ஜூடோ கற்றுக் கொடுக்க ஒப்புக்கொண்டார். தினமும் பயிற்சி அளித்தார். ஆனால் ஒரே ஒரு குத்து வித்தையை மட்டுமே கற்றுக் கொடுத்தார். 4-5 மாதங்கள் சென்றன. அப்போதும் அதே பயிற்சி தான் தொடர்ந்தது. சிறுவனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. ஆனாலும் தொடர்ந்து பயிற்சியை மேற்கொண்டான். ஒரு நாள் சிறுவன் குருவிடம் கேட்டும் விட்டான். ஆனால் அதற்கு குரு, இந்த ஒரே ஒரு குத்து மட்டும் போதும் என்று கூறினார். நாட்கள் கடந்தன. குரு சிறுவனை போட்டிக்கு அனுப்பி வைத்தார். ஒரு கை இல்லாமல் போட்டிக்கு வந்த அவனை அனைவரும் அற்பமாய் பார்த்தனர். ஆனால் இறுதியில் சிறுவனே வென்றான். தன்னை எதிர்த்த பலசாலிகள் பலரையும் வீழ்த்திவிட்டான். எல்லோருக்கும் ஆச்சரியம், சிறுவனுக்கும் தான். அப்போது சிறுவன் குருவை பார்த்து, எப்படி குருவே, என்னால் ஒரு கையை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரே ஒரு குத்து பயிற்சியை மட்டுமே பெற்ற என்னால் எப்படி வெற்றி பெற முடிந்தது என்று கேட்டான். அதற்கு குரு, 2 காரணங்கள். ஒன்று, நீ பயிற்சி பெற்றது ஜூடோவிலேயே மிகவும் கடினமான குத்து பயிற்சி. இரண்டாவது, இந்த குத்தை தடுக்க வேண்டுமென்றால் குத்துபவனின் இடது கையை மடக்க வேண்டும். அது உன்னிடம் இல்லை அல்லவா? அதனால்தான் நீ வெற்றி பெற்றாய் என்று கூறினார். குருவிற்கு ஆத்மார்த்தமாக நன்றி சொன்னான் சிறுவன். நீதி: தன்னம்பிக்கையும் முறையான பயிற்சியும் இருந்தால் எவரும் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.